சங்கீதம் நூற்றி முப்பத்து ஐந்து கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள் கர்த்தரின் ஊழியக்காரரே துதியுங்கள் வீட்டிலும் நமது தேவருடைய ஆலை பிரகாரங்களிலும் கத்தரை துதியுங்கள் கர்த்தர் நல்லவர் அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள் அது இன்பமானது கர்த்தர் யாக்கோவை தமக்காகவும் இஸ்ரவேலை தெரிந்து கொண்டார்கள் கற்பர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிவேன் வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் கற்பர் தமக்கு சித்தமானவை எல்லாம் செய்கிறாரா அவர் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து மேகங்கள் எழும்ப பண்ணி மலையுடன் மின்னலையும் உண்டாக்கி காற்றை தமது பண்ட சாலைகளிலிருந்து புறப்படக் கொள்கிறார் அவர் எகிப்திலே மனுஷருடைய தலை பிள்ளைகளையும் மிருகத்தின் தலை நீழ்ச்சிகளையும் அளித்தார் எகிப்து தேசமில் நடுவில் பார்வோன் மேலும் அவனுடைய எல்லா ஊழியக்காரர் மேலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் அனுப்பினான் அவர் அநேகம் ஜாதிகளை அடித்து பலத்த ராஜாக்களை கொன்று எமோரியரின் ராஜாவாகிய ஸ்ரீகோனையும் பாசானின் ராஜாவாகிய ஓகையும் காணானின் சகல ராஜ்யங்களையும் அழித்து அவர்கள் தேசத்தை தம்முடைய ஜனமாக இசைவேலுக்கு சுதந்திரமாக கொடுத்தார் கத்தாவு உங்களுடைய நாமம் என்றென்றைக்கும் உள்ளது கத்தாது உன்னுடைய பிரஸ்தாவம் தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கும் தம்முடைய ஜனத்தின் நியாயத்தை விசாரித்து தம்முடைய ஊழியக்காரங்களில் பதிலாகப்படுவார் அஞ்ஞானிகள் விக்கிரகங்கள் வெள்ளியும் பொண்ணும் மனுஷருடைய கை வேலையுமாய் இருக்கிறது அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது அவைகளுக்கு கண்கள் இருந்தும் காணாது அவைகளுக்கு காதுகள் இருந்தும் கேளாது அவைகளுடைய வாயிலே சுவாசமும் இல்லை அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளைப் போல் இருக்கிறார்கள் இஸ்ரேல் குடும்பத்தாரே கத்தரை சோத்தரியல் ஆர்வம் குடும்பத்தாரே கத்தரை சோத்தரியுங்கள் லேவி குடும்பத்தாரே கத்தரை சோத்தரியுங்கள் கத்தருக்கு பயந்தவர்களே கத்தரி சோத்தரியுங்கள் எருசுலேமில் வாசம் பண்ணுகிற கத்தருக்கு